God bless you. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. இந்த பிப்ரவரி மாதத்திலும் கூட தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் மத்தேயு 21ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, விசுவாசித்து சொன்னால் அப்படியே ஆகும். If you believe, do not doubt. நம்ம சந்தேகப்படாமல் விசுவாசித்து கேட்டோம்னா அப்படியே நடக்கும். நீங்கள் விசுவாசித்து சந்தேகப்படாமல் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே போய் பெயர்ந்து விழு என்று சொன்னால் அப்படியே நடக்கும் என்று சொன்னார். நம்ம விசுவாசத்தோடு கூட நம்ம ஜெபம் பண்ணணும். இருதயத்தில் விசுவாசம் நிரம்பி இருக்கணும். டவுட் மைண்டாக இருக்கக்கூடாது, டவுட்டாக இருக்கக்கூடாது. கேட்டு கர்த்தர் செய்வாரோ செய்ய மாட்டாரோ அப்படின்னா அப்படியே மன இருமன மழுவன் தடுமாறிக்கிட்டே இருப்பான். அப்படி இல்லை, ஒரே மைண்ட். இன்னும் அப்புறம் personal trust and confidence in me. நம்முடைய இருதயத்தில் ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை உள்ளவர்களாக நம்ம இரு பர்சனலாக ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை உள்ளவர், ஆண்டவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்கணும். அப்படி இருந்தாலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இரண்டாவது காரியம் பாருங்கள், to be drawn into கர்த்தர் செஞ்சால் செய்வாரா செய்ய மாட்டாரா, செஞ்சாலும் ஸ்தோத்திரம் செய்ய மாட்டாலும் ஸ்தோத்திரம் இல்லை. ஒரு நித்திய ஜீவனை கர்த்தர் தருவார், அது நிச்சயம் உண்டு. சில காரியங்கள் தேவ சித்தமில்லாத ஒரு காரியங்களை நம்ம அந்த திருமண காரியம் ஒரு சில காரியத்தில் தேவ சித்தத்தை அறிகிறது தவறு கிடையாது. ஆனால் ஒரு சிலர் கர்த்தர் நீங்கள் சுகமாக இருக்கணும், நல்ல வருமானம் உங்கள் வீட்டுக்கு உண்டாகணும், உங்கள் தொழில் ஆசீர்வாதமாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும், இதெல்லாம் ஆண்டவருக்கு சித்தம். அதை நீங்கள் கான்ஃபிடென்ஸாக ஒரே டைரெக்ஷனில் கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் இந்த வருமானத்தை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தை நடத்துவார், இந்த கடனெல்லாம் அடைக்க செய்வார் என்று உறுதியாக நீங்கள் நம்புனீங்கன்னா அப்படியே கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ ரெண்டு செயல்முறை இல்லாமல் ஒரே செயல்முறையில் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் செய்வார். ஸ்லோம்லி ஆணித்தரமான ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஆணித்தரமாக நீங்கள் ஆண்டவரை நம்பும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ரோமர் 4:17 சொல்லப்பட்டிருக்கப்பட்ட சந்தேகப்படாமல் இல்லாதவைகள் இருக்கிறவை போல் அழைக்கிற தேவன். நீங்கள் ஆண்டவருக்கு முன்பதாக ஒன்றுமே இல்லாட்டாலும் வீட்டில் நிறைய இருக்கிற மாதிரியே கற்பனை செய்து ஆண்டவர் எதிர்கால ஃபியூச்சரை நீங்கள் பார்க்கணும். எதிர்காலத்தை பார்த்து பார்த்து ஆண்டவர் இது செய்வார், செஞ்சு முடிப்பார் என்று நீங்கள் எதிர்காலத்தில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உங்களுக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற எதிர்காலத்தை நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் கற்பனை பண்ணி கூட தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து, கர்த்தாவே நீர் எனக்கு என்ன எதிர்காலம் வச்சிருக்க, என் வாழ்க்கை எப்படி மாற்றப் போகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொல்லி நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். போல ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும், அல்ல என் வேலைக்காரன் சுத்தமாவான். ஆமேன். அந்த ஒரு வார்த்தையின்படியாய் நம்ம இருக்கும் பொழுது, அந்த விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதத்தை ஆண்டவர் நமக்கு செய்வார். ஆமேன். கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சு விட்டார். வானத்து நட்சத்திரங்களை போல உங்களை பெருக பண்ணுவார். ஏற்கனவே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்ய வேண்டிய அதிசயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் செஞ்சு முடிச்சிட்டார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் செய்து முடிப்பார். ஆமென். கடற்கரை மணல் தனியாக பிள்ளைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டவர் சொன்னது போல அப்படியே ஆபிரகாம் சாரா விசுவாசித்தாங்க, அப்படியே செஞ்ச. அல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் அப்படியே நிறைவேற்றி பாங்க. பீயிங் ஃபுல்லி கான்வின்ஸ்டு, உறுதியான நம்பிக்கை, முழு நம்பிக்கை அப்படியே இருந்தா கர்த்தர். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆபிரகாம் தனக்கு ஆண்டவர் கொடுக்க போகிற நன்மையை நினைச்சு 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 ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாமல் அப்படியே விசுவாசித்துட்டே இருந்தான். அதே போல் உங்களுடைய பலவீனத்தை நீங்கள் பார்க்காதீங்க, உங்களுடைய குறைவை பார்க்காதீங்க. கர்த்தர் செய்ய போகிற நிறைவை பார்த்து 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 உங்கள் ஃபியூச்சர் எதிர்காலத்தை பார்த்து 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 ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே நிறைவு. ஆமாம், அன்பின் ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தை கேட்குற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. 100 மடங்கு பிளெஸ்ஸிங் உண்டாகட்டும். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் நடத்துங்க. இருதயத்தில் சந்தேகப்படாமல் நீங்கள் விசுவாசித்து ஜெபத்திலே கேட்டால் அப்படியே ஆகும் என்று சொன்னீங்களப்பா. இந்த மலையை பார்த்து கூட நீங்கள் சொன்னால் அப்படி ஆகும் என்று சொன்னீங்களே. அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகளும் மறை ஜீவன் நன்மை பரிபூரணம் உண்டாவதாக. நீயோ கடன் கொடுப்பாய் என்று வார்த்தையின்படி கடன் கொடுக்கிற அளவுக்கு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. சுகம் உண்டானதுக்காக நன்றி. தொழில் எல்லாவற்றிலும் ஊழிய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் உண்டாவதாக. ஊழியம் செய்வார்னால் ஊழியத்திலே பெருக்கமான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பேதுரு வலையை நம்பி நம்முடைய வலை, நம்முடைய வார்த்தையை நம்பி போட்டப்படும் வலை நிரம்பினதே ஆண்டவர். அதே போல் ஆத்துமாக்கள் நிரம்புவார்களாக. வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உமக்கே மகிமையுண்டாகட்டும். தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம்ப்பா எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. பேதுரு முதல் தடவை போடும்போது வலை நிரம்பலை. ஆனால் ஆண்டவர் வார்த்தையை நம்பி போட்டப்படும் வலை நிரம்பிச்சு. அதே போல் முதல் தடவை பிஸ்னஸ், முதல் தடவை ஊழியம் நிரம்பாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வார்த்தையை நீங்கள் நம்பி போடுங்க. நிச்சயம் உங்கள் சபை நிரம்பும், உங்கள் ஊழியம் செழிக்கும், உங்கள் வியாபாரம் செழிக்கும், ஆசீர்வாதமாக உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Thank you, Lord.